ஹலோ வியூவர்ஸ், நான் உங்கள் Tirunelveli amma samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல டேஸ்டியான பசங்களுக்கு நல்ல ஹெல்த்தியான ஒரு butter sev recipe தான் பார்க்க போகிறோம். யார் வேணாலும் ஒரு 20 நிமிஷத்தில் சட்டுன்னு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக நம்ம இதை செஞ்சிடலாம் பாருங்கள். அதுக்கு முன்னால் ஒன்று சொல்லிக்கிற விரும்புகிறேன். இனி வரும் அடுத்த தலைமுறையினருக்காவது கலப்படம் இல்லாத உணவுப் பொருட்கள் கிடைக்க வேண்டுமென நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். வாழ்க வளமுடன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா, நான் ஒரு 250 மில்லி கப்புக்கு ஒரு கப்பு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா 150 கிராம். அதே கப்புக்கு அரை கப்பு கடலை மாவு எடுத்துக்கோங்க. இது கிட்டத்தட்ட 50 கிராம் இருக்கும். நீங்கள் கப்பு மெஷர்மெண்ட் இருந்தால் 125 மில்லியில் ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. என்றைக்குமே பார்த்திங்கன்னா கடலை மாவு வெயிட் கம்மியாக தான் இருக்கும். அரிசி மாவு பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெயிட் ஜாஸ்தியாக இருக்கும். அதே சமயத்தில் நீங்கள் அரிசி எடுக்கிற உலக்கு இருக்குது அப்படின்னீங்கன்னா அதுலேயும் ஒரு கப்பு பச்சரிசி மாவு, அதே கப்புக்கு அரை கப்பு கடலை மாவு எடுத்துக்கோங்க. பட்டர் பார்த்தீங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது கிட்டத்தட்ட 35 கிராம் எடுத்திருக்கேன். இதை என்ன பண்ணுங்கள், கையிட்டு நல்லா மெல்ட் பண்ணிக்கிட்டாலும் சரி, அல்லது விஸ்கு வச்சு நல்லா கரைச்சி விட்டுக்கிட்டாலும் சரி, இதே போல் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா இந்த பட்டரை நல்லா கையிட்டு நல்லா இதே போல் மெல்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம அந்த எண்ணெய் சட்டியில் அந்த முறுக்கை வந்து நமக்கு புளியும் போது பார்த்திங்கன்னா தானாக அதுவாகவே நல்லா மொறு மொறுப்பாக நல்லா உடஞ்சி நல்லா சூப்பராக வரும் பாருங்க. நம்ம கையிட்டு கட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது, நொறுக்கணுங்கிற அவசியமும் இருக்காது பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா மெல்ட் பண்ணியாச்சு. இந்த இடத்துல நம்ம ஒரு கப்பு பச்சரிசி மாவு இதில் சேர்த்துருவோம். அதே கப்புக்கு அரை கப்பு கடலை மாவு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடலை மாவு வீட்டில் நான் அரைச்சது தான், கலப்படம் இல்லாத கலப்பட மாவு. நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. எதுவுமே எல்லா பலகாரம் செய்யும் பொழுது நல்லா சலிச்சு எடுத்துக்கிறது நல்லது. 1.5 டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் காயப்பொடி. இது எல்லாத்தையும் நல்லா போட்டு முதல்ல மாவில் நல்லா இதே போல் கையிட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு இது வந்து பசங்களுக்கு நம்ம காரம் இல்லாமல் செய்கிறது. நீங்கள் பெரியவங்க உங்களுக்கு தேவைப்பட்டால் ஒரு ஸ்பூன் மிளகை நல்லா தட்டி போட்டுக்கோங்க. அப்போ தான் புளியும் போது அச்சில் அடப்படாமல் இருக்கும். இப்போ இதுக்கு நம்ம தண்ணியை என்ன செய்யுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள். நமக்கு மொத்தமாக தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா மாவு வந்து நெகத்தியமாக போயிடும். என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்ல முறுக்கு மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு, ஒரு சப்பாத்தி மாவை எப்படி பிசைகிறோமோ அதே போல் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அச்சில் வச்சு புளியும் பொழுது சூப்பராக உங்களுக்கு வரும். இது பார்த்திங்கன்னா எங்கள் திருநெல்வேலி ஊரில் பார்த்திங்கன்னா கல்யாணத்துக்கு மறுநாள் மறுவீட்டு பலகாரத்தில் ஒரு பலகார பந்தியில் வைக்கக்கூடிய கடலை பணியாரன்னு சொல்லுவாங்க. இதை அதில் அதே டேஸ்ட்டு தான் இது ரொம்ப ஃபேமஸானது.
நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டாச்சு மாவு. மாவோட பதத்தை இப்போ காமிக்கிறேன். இதே கப்புக்கு தான் நான் ஒரு கப்பு மாவு பச்சரிசி மாவு எடுத்திருந்தேன். அதே கப்புக்கு ஒரு கப்பு தண்ணி எடுத்திருந்தேன். இவ்வளோ தண்ணி மிச்சப்பட்டிருக்கு. தண்ணி பார்த்திங்கன்னா மாவுடைய தன்மையை பொறுத்து கூட கொஞ்சம் குறைய கொஞ்சம் எடுக்கும். இப்போ காமிக்கிறேன் இந்த மாவுடைய டெக்ஸ்சரை க்ளோஸ்அப்பில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதே போல் நல்ல சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்து வைக்கும் பொழுது உங்களுக்கு புளியும் போது நல்லாயிருக்கும் பாருங்கள். அதே சமயத்தில் தண்ணி கொஞ்சம் கூடுதல் ஆயிட்டுனா கொஞ்சமாக மட்டும் கடலை மாவு ஆட் பண்ணிக்கோங்க. அதே சமயத்தில் கட்டியாக இருந்ததுன்னா லைட்டாக தண்ணி தொட்டுட்டு இந்த மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ காமிக்கிறேன். நான் வந்து 3 கன்று உள்ள இந்த அச்சில் தான் இப்போ நான் புளிய போகிறேன். கடாயில் பார்த்தீங்கன்னா அந்த ஹீட் எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா முதல்ல ஃபஸ்ட்டு ஹை ஹீட்டில் இருக்கணும். அதே போல் மாவை என்ன பண்ணுங்கள், என்றைக்குமே அச்சில் வைக்கும் பொழுது நிரம்ப வைக்க வேண்டாம், புளியறதுக்கு ரொம்ப சங்கடப்படும். கொஞ்சமாக குறைச்சிட்டு ஒரு முக்கால் உலக்கு மட்டும் வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் பார்த்தீங்கன்னா நல்லா காய்ச்சலில் இருக்குது. ஒரு சின்ன பிட்டு மட்டும் போட்டு பாருங்கள். இப்போ நல்லா பொரிஞ்சு உடனடியாக மேலே வந்துச்சுன்னா எண்ணெய் சரியான பதத்தில் இருக்குன்னு அர்த்தம். இப்போ என்ன பண்ணுங்கள், மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு என்றைக்குமே புளிங்க. இப்படி புளியும் போது என்ன ஆகும்னா கொஞ்சம் கையில் ஆவி அடிக்கும். நான் வந்து இது ஏந்தல் கடாய், அதே சமயத்தில் உங்களுக்கு அலுமினிய கடாயாக இருந்தால் தீயை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கோங்க. என்னென்னா ரொம்ப ஆவி அடிக்கும், கையில் ரொம்ப சுடும். அதனால தான் இப்போ என்ன பண்ணுங்கள், முதல்ல டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். புளிஞ்ச உடனேயே நம்ம அதை வந்து அப்படியே மெதுவாக இதே போல் ஒரு 30 செகண்டு கழித்து இதே போல் திருப்பி திருப்பி விட்டுட்டு மெதுவாக இதே போல் திருப்பி போடுங்க. என்னென்னா நம்ம டிஸ்டர்ப் பண்ணிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் இந்த முறுக்கானது ரொம்ப நொறுங்கிரும். அதனால தான் கொஞ்சம் நேரம் கழித்து நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து போடும்போது ஆட்டோமேட்டிக்காக அதுவே உதிர்ந்து சூப்பராக நல்லா உதிர்ந்து பொறு பொறுன்னு வந்துடும் பாருங்கள். இதே இது நீங்கள் பெரியவங்க உங்களுக்கு காரம் வேணும்னா இதில் தாராளமாக நல்ல மிளகா நல்லா தட்டி போட்டு செஞ்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா பசங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் பாருங்கள். முந்தையெல்லாம் சின்ன பசங்களுக்கு பார்த்திங்கன்னா இதை வந்து ரொம்ப செஞ்சு கொடுப்பாங்க, வீட்டில் அடிக்கடி செஞ்சு கொடுப்பாங்க. ரொம்ப சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பாருங்கள் இந்த கடலை பணியாரமானது. அதே சமயத்தில் எண்ணெய் சரியாக காய்ச்சல் இல்லாமல் நீங்கள் இந்த முறுக்கை புளியும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப எண்ணெய் குடிக்கும். அதனால் என்ன பண்ணுங்கள், புளியும் போது கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் கூட்டி வச்சுக்கலாம். அந்த ஃப்ளேமை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். அலுமினிய சட்டியாக இருந்தால் கொஞ்சம் குறைச்சி வச்சுட்டு புழிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் ஹை ஹீட்டில் வச்சு நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. என்னென்னா எண்ணெய் சரியாக காய்ச்சல் இல்லைன்னு வச்சிங்கன்னா அது பொரியும் பொழுது என்ன ஆகும்னா ரொம்ப நமத்து போன மாதிரி ஆயிரும். அதனால தான் இதே போல் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கீழே இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆன் பண்ணும் பொழுது நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி, வாழ்க வளமுடன்.